வாழ்க வளமுடன். இன்றைய தினம் விஸ்வாவசு நாம சம்வஸ்திரம், தட்சிணாயன புண்ணியகாலம், சரத் ரித்து, தமிழ் மாதம் புரட்டாசி, சுக்லபக்ஷ த்விதியை, புரட்டாசி மாதம் ஏழாம் நாள், நவராத்திரி இரண்டாம் நாள், செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை, நவராத்திரி இரண்டாம் நாள் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைய அம்மன், இன்றைய என்ன நிவேத்தியம் பண்ண வேண்டும், இன்றைய தினம் என்ன சுண்டல் செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் இப்போது விரிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் கௌமாரி என்ற அம்பாளை நாம் வணங்க வேண்டும். அதாவது நவராத்திரி இரண்டாம் நாள் கௌமாரி என்ற அம்பாளை நாம் வணங்க வேண்டும். இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய, காலையில் செய்ய வேண்டிய பூஜையில் செய்ய வேண்டிய நைவேத்தியம் பூ என்னவென்றால், முதலில் பூவை பார்க்கலாம். செவ்வரளி பூ அல்லது செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா? இப்பெல்லாம் பூ விலை அதிகம்னா நம்ம வீட்டிலேயே செம்பருத்தி செடி இருந்தால் அந்த செம்பருத்தி பூ ரொம்ப வசதி. ரெண்டு பூ மூணு பூ இருந்தால் கூட போதும். நம்ம செடியிலேருந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. ஆக செம்பருத்தி பூ யூஸ் பண்ணுவோம், இல்லாட்டி செவ்வரளி, இந்த பூக்களை பயன்படுத்தலாம். அடுத்தபடியாக இன்றைய நைவேத்தியம் வந்து சாம்பார் சாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி புளியோதரை, சாம்பார் சாதம் இல்லாட்டி புளியோதரை நிவேதனம் பண்ணலாம். சாயந்தரம் சுண்டல் என்ன நிவேதனம் என்றால் கடலைப்பருப்பு சுண்டல், கடலைப்பருப்பு சுண்டல் அல்லது அந்த காராமணி, கருப்பு காராமணின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காராமணி சுண்டல் செய்ய வேண்டும். இதுதான் இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டியது. ஆக காத்தால் பூஜையெல்லாம் முடிச்சிடணும், சாயங்காலமும் நம்ம பூஜை பண்ணணும். இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணணும். சின்ன குழந்தைகள், அதாவது அஞ்சு வயசுலிருந்து பன்னெண்டு வயசு வரை, அதாவது பதிமூணு பதிமூணு வயசு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு நாம் நல்ல பாவாடை சட்டை வெத்தலை பாக்கு எல்லாம் கொடுத்து தட்சணை எல்லாம் கொடுத்து பண்ணணும். ஏன்னா அம்பாள் வந்து குழந்தையாக இருக்கிறாள், குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில். ஆகவே நாம் வந்து அம்பாளை குழந்தையாக நாம் பாவித்து வணங்க வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.